அதனால் எங்கே பார்த்தாலும் ரெண்டு வாழ்க்கை துணையோடு தான் நம்முடைய தெய்வங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அது காமம் கலந்த உறவல்ல, ஞானம் கலந்த உறவு. ஐந்தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்மா அன்பர்கள், உங்கள் வாழ்க்கையில் எதுவும் குறை இருந்ததுன்னா ஒரே மனதோட இங்கே போய் அந்த குருவாயூரப்பனை கும்பிடுங்க. அடுத்த நிமிஷம் உங்கள் காரியம் வெற்றியாகும்.
இப்போ எல்லா சக்தியோட சேர்ந்தது தான் முருகரோட வடிவம்ன்று சொல்றீங்க.
அதாவது சிவனுடைய அம்சமான பிறப்பு, அம்பாளுடைய அம்சமான வேல், சரியா?
ம். ம்.
மகாலட்சுமியின் அம்சமான தாமரையில் பிறந்திருக்கிறான்.
ம்.
அதுபோக மாயவன் கோபாலனுடைய மகனாகவும் இருந்திருக்கிறார்.
ஆமா.
அதனால முருகனுக்கு சிறப்புகள் அதிகம்.
இப்போ எல்லாத்தோட மேல் சக்தி அப்போ முருகர் தானே? சிவனுக்கு ஈக்குவலான சக்தி வந்து முருகருக்கு இருக்கு.
ஆமாம், மாற்றம் இல்லையே.
இப்போ பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும் மேல அப்போ முருகரை வச்சுக்கலாமா? ஏன்னா பிரம்மனையே சிறையில போட்டவர் தான் முருகர்.
ஆமாம், அதில் மாற்றம் இல்லையே. பிரம்மா அதான் சொல்லுதான் முகுந்த நம்மளே சொல்லலாம். முருகனுங்கிறதுக்கு என்ன பேர் இல்லை, மூணு கடவுளுடைய பேர்கள் அது உள்ள இருக்கு. அதான் எங்கள் அப்பன் கண்ணதாசன் அன்னைக்கு சொன்னார், கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்கியது போல் அப்படின்ட்டார்.
itamilthaai நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திப்பு இருப்பது வாழும் சித்தர் நாடி ஜோதிடமான திரு முத்துக்குமாரசாமி ஐயா தான் இருக்காரு. அவரோட நிறைய கேள்விகள் நமக்கு சுவாரஸ்யமா இருக்கு, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம். ஐயா
itamilthaai நேயர்களுக்கு மீண்டும் ஒரு வணக்கம்.
ஐயா நிறைய கேள்வி நீங்க இந்த தக்கல் மலையை பத்தி நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி இருக்கு ஐயா. இந்த தக்கல் மலையில வள்ளியம்மா இல்லை, ஆனா தேவயானை மட்டும் தான் இருக்காங்க. எதனால? இதுக்கு பின்னாடி காரணம் என்ன? இதுக்கான முழு விவரம் வந்து மக்களுக்கு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதாவது வேடுவ வனத்திலே சென்று வேடுவகுல மக்களாகிய வள்ளியை திருமணம் செய்த இடம்தான் திருத்தணியேன்னு பேர். தம்பி கேட்டதுக்கு வள்ளியை எவ்வாறு மணம் புரிந்தார்கள்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நான் சொன்னது போல ரெண்டு விதமான எனர்ஜி இருக்கும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, நடுநாயகமாக ஞானாசக்தின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னுடைய கூற்றுப்படி புறம் அந்தரங்கம்னு ரெண்டு இருக்குது. பொதுவாக ரெண்டு விதமான வாழ்க்கையாக கூட இருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா நம்முடைய இந்து மத கலாச்சாரமும் இந்து மத தத்துவமும் இதை ரொம்ப சொல்கிறாங்க. அதாவது இருள் அருள், மறை பொருள் இப்படி சொல்கிறாங்களா. மகாவிஷ்ணுவுக்கும் பாமா ருக்மணின்னு ரெண்டு இருக்குது. எம்பெருமான் சிவபெருமானுக்கும் கங்கையை தலையில் வச்சிருக்காரு, உமை பாகம்னு பாதியை கொடுத்துருக்கிறாரு. விநாயக பெருமானுக்கும் சித்தி புத்தின்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதனால் என்னுடைய கூற்றுப்படி பார்த்தா எல்லாருக்குமே இது போல் இரண்டு பெண்களுடைய வாழ்க்கை இருந்திருக்கு. நம்ம பெண் வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடாது, இரண்டு சக்திகள், என்னென்ன இரண்டு எனர்ஜிகள் அப்படின்னு பேர். அதாவது ஒரு சக்தியை இழந்து போகிறவர்கள் இன்னொரு சக்தியை பெறுவதற்கு உண்டான எனர்ஜியாக கூட இருக்கலாம். பிரம்மாவுக்கும் ரெண்டு மனைவி தானே சொல்லப்பட்டிருக்கு, சரிதானா?
தக்கன் யாகம் பண்ணும்போது பிரம்மா கூப்பிடுறான். பிரம்மா வர்றதுக்கு வந்தாச்சு, கலைவாணி வர லேட் ஆகுது, கலைவாணி வரல. உடனே டக்குன்னு தன்னுடைய பிரம்மாலா டக்குன்னு 5 சக்தியை ஒன்று அடுத்து ஒரு சரஸ்வதியை படைச்சி வச்சுட்டான். அங்கேருந்து சரஸ்வதி அம்மா வந்து பார்த்தாங்க, இது யாருன்னா நீ வர லேட்டாச்சு, அதனால் காலதாமதம் நான் என்னுடைய பிரம்மானுடைய சக்தியெல்லாம் நான் படைச்சிட்டேன் அப்படின்னு. உடனே அந்த அம்மா சரி நீ அப்படியே அவ கூடயே வாழ்ந்துக்கோன்னு பிரிஞ்சதாக வரலாறு இருக்கு. திருச்சி பக்கத்தில் ஏற்கனவே சொன்னது உத்தமர் கோவில். அங்கே தான் ஒரே ஒரு டெம்பிளில் மாத்திரம்தான் பிரம்மாவும் கலைவாணியும் ஒன்று போல இருக்காங்க. அங்கே என்ன சிறப்பு அப்படின்னா அதையும் சொல்லிடணும்ல, சகல விதமான தெய்வங்களும் அங்கே இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்தினுடைய சிறப்புகள் சொல்லும்போது பிரம்மாவும் கலைவாணியும் ஒன்று போல இருக்கக்கூடியது இங்கே தான். ஆனால் அதன் பிற்பாடு இந்த அம்மா தான் காயத்ரி தேவின்னு சொல்கிறாங்க. பஞ்சபூதங்களும் ஒன்றா இருக்கலாம், அது காயத்ரி. அந்த அம்மா பஞ்சபூதங்களின் ஒன்றாக பிறந்ததுனால தான் ஐந்தொழில் விஸ்வகர்மாவுடைய தோற்றத்திற்கு இந்த அம்மா தான் காரணம் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதனால் எங்கே பார்த்தாலும் ரெண்டு வாழ்க்கை துணையோடு தான் நம்முடைய தெய்வங்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அது காமம் கலந்த உறவல்ல, ஞானம் கலந்த உறவு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஞானம், சித்தை, வித்தை, கிரியா, யோகா, இது போல் ரெண்டு சக்தியை பெறுவதற்கு உண்டான ஒரு பிம்பமாக அதை பண்ணியிருக்காங்களே தவிர இதில் காமமோ உறவுங்கிறத காட்டப்படலை. சரிதானா? அகாரம், உகாரம், நாதம், பிந்து, பஞ்சாட்சர மந்திர ஓம். இந்த ஓம்ங்கிற ஆதார சக்தியாக உள்ளதான் பஞ்சபூதங்களுடைய தன்மையில் உள்ள ஐந்தொழில்கள். விஸ்வகர்மா, கொல்லர், தச்சர், தட்டர், கண்ணா வேலை, தங்க வேலை, இவங்க தான் இந்த கோயிலில் உண்டாக்குனதுலேருந்து கோயிலில் கட்டினதுலேருந்து எல்லாமே தெய்வீக கம்மாளன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிதானா? அதாவது தம்பி கேட்ட கேள்வியோட சில செய்தியும் கூட நான் சொல்லிடுங்கிறதுக்காண்டி சொல்கிறேன். எம்பெருமானாகிய மாயவன் கோபாலன் மகாபாரத போர் முடிந்த பிற்பாடு துவாரகையில் மகிழ்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு மனசுக்குள்ள ஒரு வேதனை. துவாரகையில் போர் செஞ்ச இடத்துல தூங்குதுன்னு நினைக்கும் பொழுது வாயு பகவானும் குரு பகவானும் அப்படியே கொண்டாந்து பரசுராமர் சேத்திரமா சொல்லக்கூடிய இயற்கையில் கொஞ்சக்கூடிய ஒரு இடத்துல கொண்டாந்து அவரை உட்கார வைக்காங்க. உட்கார்ந்த உடனே கண்ணனுக்கு ஒரு கோயில் கட்டணுமே, கட்டுறதுக்கு யார் வருவாங்கன்னு பார்க்கும் பொழுது வானத்தில் உறைந்த கைலையிலே உரைகின்ற 5 பேரை கூட்டு வந்தாங்க. அந்த 5 பேரை தான் தெய்வீக கம்மாளர்னு பேர். சரியா? தொழிலை கொண்டு வந்த ஜாதி. சரியா? இந்த 5 பேரும் இங்கே வந்த உடனே குரு சொல்றார், இந்த கோயிலை கட்டி கொடுங்கன்னு. அதன்படியே அந்த 5 பேரும் கொல்லர், தச்சர், தட்டர், கண்ணா, சிற்ப வேலை, இந்த 5 பேரும் சேர்ந்து முதல் முதல்ல விஸ்வகர்மா கம்மாளர்கள் 5 பேரும் சேர்ந்து கட்டிய கோயில்னா எம்பெருமான் குருவாயூர் தன்னில் கோலோச்சுகிற கொஞ்சம் சலங்கையோடு வலம் வரக்கூடிய குருவாயூரப்பன் கோயில் தான் விஸ்வகர்மா கட்டப்பட்ட முதல் கோயில்னு சொல்றாங்க. கவியரசு கண்ணதாசன் ஐயா அவர்கள் இந்த கோயிலை பற்றி சொல்லும்போது குருவாயூரை பற்றி ரொம்ப சிறப்பாக நிறைய பாட்டு பாடிருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில் இந்த குருவாயூர் கோயில் மறக்க முடியாதது. ஐந்தொழில் செய்யக்கூடிய விஸ்வகர்மா அன்பர்கள், உங்கள் வாழ்க்கையில் எதுவும் குறை இருந்ததுன்னா ஒரே மனதோட இங்கே போய் அந்த குருவாயூரப்பனை கும்பிடுங்க. அடுத்த நிமிஷம் உங்கள் காரியம் வெற்றியாகும். அல்ல எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இந்த இருதார துணைங்கிறது இருந்திருக்கு. அல்ல முருகப்பெருமானும் அதுபோல வள்ளியை மணந்து இச்சாசக்தி கிரியாசக்தியோடு ஞான சக்தி வேலனாக எம்பெருமான் இருக்கின்றான். ஞானம் பெற வேண்டி நல்தபம் பெற வேண்டி இந்த முருகனை வழிபாடு செய்தால் சகலமும் நீங்கள் பெறலாம் என்கிற நினைவோடு சொல்லிக் கொள்கிறேன்.
ஐயா, முருகரை பத்தி இப்ப நிறைய நீங்க சொல்லியிருக்கீங்க ஐயா. இப்போ எல்லா சக்தியோட சேர்ந்ததுதான் முருகரோட வடிவம்ன்று சொல்றீங்க.
அதாவது சிவனுடைய அம்சமான பிறப்பு, அம்பாளுடைய அம்சமான வேல், சரியா, மகாலட்சுமியின் அம்சமான தாமரையில் பிறந்திருக்கிறான்.
ம் ம் ம்
அதுபோக மாயவன் கோபாலனுடைய மகனாகவும் இருந்திருக்கிறார்.
ஆமா.
அதனால முருகனுக்கு சிறப்புகள் அதிகம்.
இப்போ எல்லாத்தோட மேல் சக்தி அப்ப முருகர் தானே? என்ன,
மேல் சக்தின்னு சொல்றதை விட சூரியன் சந்திரன் இதில் யார் பெரியவங்க?
சூரியனும் வேணும், சந்திரனும் வேணும்.
சூரியனுடைய ஒரு பிம்பம் தான் சந்திரன், சரிதானே?
ம்
அப்போ இயற்கையிலே நம்முடைய முதல் கடவுள் வந்து சூரியன் தான்.
ம்
சூரியன் சிவன் அம்சம், சிவனின் அம்சமா சனி இருக்காரு. அதனால முதல் கிரகங்கள் முதல் கடவுள்னா சிவன். எங்க அம்மா யோகமாயா ஆதி பராசக்தி. அதிலிருந்து தான் சிருங்காரம் அப்படின்னா சுவை, ஒரு உறவு, ஒரு சுகம். தென்றல் தழுவுற ஒரு சுகம் கிடைக்கும். இளம் தென்றலோடு கொஞ்சம் வெயில் பட்டால் அது ஒரு சுகம் தெரியும். நனைந்துக்கிட்டே மழையில் போனால் அது ஒரு சுகம் தெரியும். அப்போ நம்ம உடம்புல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதுபோல் சிருங்காரத்தை எங்கள் அம்மா உணர்ந்து பார்க்குற பொழுது நம்மளிருந்து ஒரு பிறவிகளை கொடுத்தா ஒரு பிரபஞ்சம் உண்டாகுமே அப்படின்னு இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தை படைக்கிற பொழுது மனிதனை படைக்கிறார்கள். மனிதனுக்கு தேவையான காம சுகம் கலந்து இச்சை சுகம் கலந்த பெண்ணை ஒரு பகுதியாக பெண்ணை மென்மையாக படைக்கிறாங்க. உன்னை இயங்குகிற சக்தி, உன்னை இயங்காத சக்தி, அதுலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்படி படைத்த பிற்பாடு இந்த மக்களுக்கு தேவையான உணவு, மக்களுக்கு தேவையான உணர்ச்சிக்கு தேவையான அந்த புலனறிவுக்கு தேவையான ஞானங்கள் எல்லாம் அம்பாள் படைக்கிறாங்க. அதனால் முருகனினும் சிறந்தவன் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான நிலைப்பாட்டுக்குள்ள சிவனையும் அம்பாளையும் சொன்னாலும் பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் முருகன் பிள்ளை தானே.
தகப்பனுக்கு சமமாக அருளை சொன்னான். ஆனால் தகப்பன் ஆயிட முடியாத. தகப்பன் சாமி என்று பேர் பெற்றானே தவிர தகப்பனுக்கு அவன் சாமி இல்லையே. அதனால் ஆதி கடவுள், ஆதி மூலம்னு சொல்றாங்களா? ஆதி மூலம், மூலப்பிரகிருதி, முதல் முதலாக முளைத்தெழுந்த சிவம் என்பது ஆதி சிவமே. ஆதி நாராயணன்னு சொல்றாங்க, ஆதி பராசக்தின்னு சொல்றாங்க, ஆதி பிரம்மன்னு சொல்றாங்க. ஆனா ஆதியில் இந்த பிரபஞ்சம் தோன்றதுக்கு ஆதி அடிப்படை ஆதாரமான சக்தி இருந்திருக்கணும்ல, சரிதானா? அதை கவிஞர் சொல்லும்போது சொல்வாரு, கதிர் வெடித்து பிளம்பு விழ அப்படிம்பார். அதாவது சூரியன் வெடித்து பிளம்பு வந்துதான். கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை மூத்த குடியாம் தமிழ்னு சொல்வாரு. அந்த முதல்ல தோன்றியதே மொழின்னு தான் கவிஞர் சொல்றாரு. எல்லா மக்களும் மொழியை தான் சொல்லிருக்கிறாங்க. மொழியால் உருவகப்படுத்தப்பட்டதானே நம்ம கடவுள் எல்லாம் இல்லைங்களா? மொழியை கொண்டு இப்போ அகத்தியர் விரும்பி கேட்ட தேவார பதியங்கள் தான் 63 நாயன்மார் படைப்பு. தேவாரம் பிறக்கிறதுக்கும் 63 நாயன்மார் பிறக்கிறதுக்கும் காரணமானது அகஸ்தியர் தான். அகஸ்தியர் தேவாரத்திற்குன்னு அதுக்கு பேர் இருக்கு. அப்போ ஆதியில் முளைத்தெழுந்த ஆதிசிவனே அகத்தியனம்னு அகஸ்தியர் சொல்றாருல, ஆதியில் முளைத்தெழுந்த ஆதிசிவனே அகத்தியனம்னு சொல்றாங்க. அதனால முருகப்பெருமானுடைய அதீன சக்தி பெற்றவர், அதுல மாற்றமே கிடையாது. சுப்பிரமணிய கடவுள் மாற்றம் கிடையாது. ஆனா சிவனுக்கு சமமான ஒரு கடவுள் அப்படின்னா சொல்லலாம். ஏன்னா சிவனின் அம்சமானவர் தானே அவர், அம்மையுடைய அருளையும் பெற்றிருக்கிறாரு. அதனால அவரை வந்து அபரிதமான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி இன்னொன்று, திருச்செந்தூர் இருக்கே, அதை மாதிரி ஒரு அற்புதமான புண்ணியச்சத்திரம் கிடையாது. அங்கே போய் உணர்ந்தவர்களுக்கு தான் தெரியும். எங்கள் அப்பன் முருகனுடைய அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாமே, சரிதானே? ராஜ அலங்காரம் பாருங்க ஒரு மாதிரி இருக்கும், சந்தனக்கா பாருங்க ஒரு மாதிரி இருக்கும். நம்மளை பார்த்து என்னப்பா வாடா ஐயா, உனக்கு எதுவும் குறை இருக்கோடா அப்பான்னு நம்ம தகப்பன் எப்படி கேட்பான், அதை மாதிரி எங்கள் அப்பன் முருகன் கேட்பானே. அதனால் சிவனுக்கு அவர் வரங்கள் கொடுத்து சக்தியெல்லாம் இழந்ததாகவும் வரலாறு இருக்கலாம், சரிதானா?
அப்ப
சிவன் பெரிய கடவுள் தான். ஆனால் வந்தவங்களும் வரத்தை கொடுத்து அவர் வந்து அப்படியே இருக்கிறதாகவும் புராணங்கள் சொல்லலாம்.
சிவனுக்கு நேரடியான ஈக்குவலான சக்தி வந்து முருகருக்கு இருக்கு.
ஆமாம், மாற்றம் இல்லையே.
இப்ப பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும் மேல அப்ப முருகரை வச்சுக்கலாமா? ஏன்னா பிரம்மனையே சிறையில போட்டவர் தான் முருகர்.
ஆமாம், அதில் மாற்றம் இல்லையே. பிரம்மா அதான் சொல்லுதான் முகுந்த நம்மளே சொல்லலாம். முருகனுங்கிறதுக்கு என்ன பேர் இல்லை, மூணு கடவுளுடைய பேர்களும் அது உள்ள இருக்கு. அதான் எங்கள் அப்பன் கண்ணதாசன் அன்னைக்கு சொன்னார், கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்கியது போல் அப்படின்ட்டாரு. கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போல். நல்லா அந்த கடவுள் கலியுகத்தில் ஒரு கண்கண்ட கடவுள் முருகப்பெருமான் தான்.
முருகரை மட்டும் வழிபட்டாலே போதும், எல்லா கடவுளையும் வணங்குறதுக்கான
அகத்தியனுக்கு குருவா வந்திருக்காருல்ல, அகத்தியனுக்கு குருவா வந்திருக்காரு, அப்பனுக்கு குருவா இருந்திருக்கிறாரு, சரிதானா?
அருணகிரிநாதருக்கு.
அருணகிரிநாதருக்கும் குருவா இருந்திருக்கிறாரு, சரிதானா? இல்லை, அகத்தியருடைய வருகைக்கு முருகப்பெருமான் ஒரு காரணம்னு கூட சொல்லுவேன். ஏன்னா தன்னை குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி ஒருத்தனுக்கு வேணும்னு முருகன் நினைக்க போய் தான் அகத்தியருடைய பிறப்பு கூட இருக்கலாமோன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் கல்யாணம் ஆகிற பொழுது இமயமலையில் கல்யாணம் ஆகுது. மூவுலக மக்கள் அங்கே ஒன்று போல கூடுறாங்க. வடபகுதியை தாழ்ந்து தென்பகுதி உயரும் பொழுது நிலத்தை சமம் செய்வதற்காகத்தான் வந்தாங்க. நிலத்தை சமம் செய்யணும் அதெல்லாம் முடியும், தண்ணியால் முடியும், மண்ணால் முடியும், காற்றால் முடியும். எல்லாம் சேர்ந்து பஞ்சபூதங்களாக பஞ்சசக்தியாக கல்யாண கோலத்தில் கல்யாணத்துக்கு முன்னால் வச்சிருக்கிற கும்பத்தில் தன்னுடைய அருளால் உயிர் கொடுத்து கும்பமுனியை அகஸ்தியர் உருவாக்குனதாக சிவனுடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நிலம் சமப்படுறதுக்கு நீர் வேணும், குளத்துக்குள்ள வாயு இருக்கு, சரிதானே? அதனால் அகத்திய பெருமானுடைய வருகைக்கு முன்பாகவே சிவனுடைய அம்சம், சிவனுடைய அம்சமான முருகன் அம்சம். அகத்தியருடைய பிறப்பே கைலாய மலையில தானே. கைலாய மலையில் பிறந்து எங்கள் மலையில், எங்கள் புதிய மலையில் அகத்திய பெருமான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால முருகப்பெருமான் சக்தியில் உயர்ந்தனால மாற்றமே கிடையாது.
சித்தர் வழிபாடு, தெய்வ வழிபாடு, சிலை வழிபாடு, பஞ்சபூத வழிபாடு, இதுல எந்த வழிபாடை வழிபட்டால்
இதைத்தானே நான் சொல்லிட்டு இருக்கேன் ராஜா, இதைத்தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். சரி கேளு.
பஞ்சபூத வழிபாடு, இந்த மாதிரி வழிபாடு முறைகள்லயே பல வகை பிரிச்சு வச்சிருக்காங்க நம்ம இந்து மதத்துல மட்டும்.
சரி,
இதுல எந்த வழிபாடை வந்து நீங்க ஆடியன்ஸ்க்கு சொல்ல விரும்புறீங்க? இந்த வழிபாடு தான் சிறந்த வழிபாடுனா எது? இப்போ அவங்க குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், இந்த எதனா ஒரு பிரச்சனைக்கு ஏதாச்சும் ஒண்ணு கண்ணுக்கு தெரியிற கடவுளை தெரியலனாலும் சரி, மரத்தை பார்த்து கும்பிடுறாங்க, ரோட்ல போகும்போது கும்பிடுறாங்க, வேணா வெளியே வீட்டுல இருந்து கிளம்புனா காரை தொட்டு கூட கும்பிடுறாங்க, இந்த கடவுளை இந்த கார்ல கடவுள் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. எந்த வழிபாடு தான் முறையான வழிபாடு எது அப்படின்றது வந்து நேரு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
உன்னுடைய தொழிலுக்கு ஆதார சக்தி எது? கேமரா, எடிட் பண்ணக்கூடிய இந்த கம்ப்யூட்டர், சரிதானா? முன்னோர்கள் வரி சொன்னா செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னா, வானுரையும் தெய்வம்னு சொன்னான், வானத்தில் உரைகின்ற தெய்வம்னு சொன்னான், சரிதானா? அதை விட உன்னில் உரைகிற தெய்வம்னு சொல்லிருக்கான். என் மனசுல இது தோணுது அப்படின்னு சொல்றாங்கல்ல, உன்னில் உரைகிற தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீ சொன்னது போல என் அறிவுக்கு எட்டியவரை நான் சொல்றது சித்திர வழிபாடு உயர்ந்துன்னு சொல்றாங்க. ஏன்னா 18 சித்தர்களும் 12 இடத்துல இருக்கிறாங்க. 12 சித்தர்களுக்கும் அருள் இருக்குது, 108 திவ்ய சித்திரம் இருக்குது, 207 சிவாலயங்கள் இருக்குது, 63 நாயன்மாருடைய வழிபாட்டு தலங்கள் இருக்குது. நான் முன்பு சொன்னது போல மெஞ்ஞானத்தை உணர்வதற்காக விஞ்ஞானிகள் வந்து உரையக்கூடிய திருவண்ணாமலை, சரிதானா? திருவண்ணாமலையில் 8 கடவுள் இருக்குது, 8 லிங்கங்கள் இருக்குது. அந்த 8 லிங்கங்களுக்கு 8 விதமான தன்மைகள் இருக்கலாம். 16 வகையான செல்வங்கள் சொல்லியிருக்கிறாங்க.
அஷ்டகடாட்சம்னு 8 சொல்லியிருக்கிறாங்க. அந்த 8 விதமான அஷ்டகடாட்சமும் 16 வகை செல்வத்தை பெறுவதற்கு பல்வேறு தெய்வங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொரு தெய்வத்தினுடைய வழிபாட்டு முறையும் பார்க்கும் பொழுது மக்களுடைய வாழ்வியலை சார்ந்தே இருக்கும். திருமணத்திற்கோ குழந்தை பேருக்கோ கல்விக்கோ ஒவ்வொரு தெய்வங்களையும் பார்க்கிற பொழுது அந்தந்த நிலைக்கு தக்கவா நீ கேட்டது போல ஒவ்வொரு விதமான தன்மைக்கும் ஒரு விதமான வழிபாடுகள் இருக்கு. வழிபாடு என்பது மனம் ஒன்றி வேண்டுவது. இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும் நீங்க வேண்டிக்கிட்டே போனீங்கன்னா அது நடக்கும். ஏன்? உன் மனசக்தின்னு சொல்லக்கூடிய மனசக்திக்கு ஈடாக கர்ப்பக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த தெய்வம் இருக்கு இல்லையா, அது கண்ணிலாட்டாலும் காலிலாட்டாலும் உணரக்கூடிய சக்தி இருக்குங்களா? அந்த உணர்வின் மூலமாக உன் வேண்டுதல் பலிக்கும் பொருட்டு அந்த கிருபையை அந்த கடவுள் உனக்கு செய்து கொடுப்பார். இதுதான் நிஜம்.
வழிபாடு என்ன வழிபாடு பண்ணாலும் கடவுள் ஒண்ணுதான்,
ஒண்ணுதான் அது, கடவுள் ஒண்ணுதான் கூட, ஒன்றே தெய்வம், அவ்வளவுதான்.
ஒன்றே குலம்,
குலம்ங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கணும். அதுக்குள்ள போனா அது வேற பெரிய அரசியல் ஏறப்படாது. இறைபொருள் மெய்யன்பு ஒண்ணுதான், அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா பஞ்சபூதங்கள் 5 சொல்றோம்ல ராஜா, அந்த பஞ்சபூதங்கள் 5மே தெய்வங்கள். காற்று, மண், நீர், நெருப்பு, ஆகாசம்.
நெருப்பு, ஆகாயம்.
இந்த 5 பாசிட்டிவ் எனர்ஜி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது.